நடிகனை என்னைக்கு ரசிகன் கொண்டாட ஆரம்பித்தானோ அன்னைக்கு இந்த பிரச்சனைகள்லாம் வர ஆரம்பிச்சிச்சு. முதல்ல வந்து ரசிகர்கள் வந்து நடிகர்கள் நடிகர்களை கொண்டாடுறதை நிறுத்தணும். அவங்க வந்து வேஷம் போடுறாங்க, வேஷம் போட்டு அவங்க வந்து நடிச்சுட்டு போகிறாங்க, காசு வாங்கிட்டு போகிறாங்க. அவங்க மேலே நீங்கள் ஏன் இவ்வளோ ஆசையும் பாசமும் காட்டுறீங்க? அதையும் வெறித்தனமாக கொண்டு போய் காட்டுறீங்க. வெறித்தனமாக காட்டுற பாசம் இருக்குது பார்த்தீங்களா, அதை முதல்ல ரசிகர்கள் மாற்றணும். தயாரிப்பாளர்களுக்கு ஆரோக்கியம் கிடையாது, நடிகர்களுக்கு அவசியம் கிடையாது, ரசிகர்களுக்கு அவசியம் கிடையாது, வேற யாருக்கும் சினிமா தொடர்பில் அந்த த தயாரிப்பு துறை அந்த தயாரிப்பில் தொடர்பு சார், ஒரு லைட்மேனுக்கும் இந்த கலெக்ஷனுக்கும் என்ன சார் சம்மந்தம்? அதனால் யாருக்குமே தொடர்பு கிடையாது. ஒரு ப்ரொடக்ஷன் பாய்க்கும் அந்த லா இப்போ தயாரிப்பாளரோட லாப நஷ்டங்களுக்கும் என்ன சம்மந்தம்? நீ பங்கு போட்டுக்க போறியா பங்கு போட்டுக்க போறியா அப்போ கேளு. அவர் வந்து ஐயோ என்ன பிரச்சனை இதெல்லாம் கூப்பிட்டு கொடுத்துருங்க அப்படின்னு பெரிய பெரிய தயாரிப்பாளர் அன்னைக்கு இருந்தாங்க, அவங்களையெல்லாம் கூப்பிட்டு செட்டில் பண்ணி முடிச்சிருக்கேன்னு அவரே பணத்தை கொடுத்துட்டு ஒதுங்கிட்டார்.
பாபா படத்துக்கு அவரே தானே தயாரிப்பாளர்.
ஆமாம், அவரே தயாரிப்பாளராக இருந்தாலும் இன்னொரு விஷயமும் சொல்கிறேன் கேளுங்க. ஒரு இந்த மாதிரி பணத்தை திருப்பி கொடுக்கறதுக்கு முன் உதாரணமாக இருந்தது ரஜினி தான். முன் உதாரணம் தப்பான முன் உதாரணமாக இருந்தது ரஜினி தான். அதாவது வந்து அப் இதை வந்து டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் என்ன ஆச்சு, ரஜினியே திருப்பி கொடுத்துட்டாரு நீ கொடு, ரஜினியே திருப்பி கொடுத்தாரு நீ கொடு அப்படின்னு எல்லாத்தையும் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு சினிமா விமர்சகர் ஆஸ்கார் மூவிஸ் ப்ரொடியூசர் திரு balaji prabhu அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். கலெக்ஷன் ரிப்போர்ட் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து எங்கே சார் ஸ்டார்ட் ஆச்சு? ஏன்னா நிறைய பேர் சொல்கிறது என்னென்னா, நம்ம தமிழ் சினிமாவில் இருக்கக்கூடிய ஒரு பிரபல தயாரிப்பாளர் தான் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணு அந்த டைம்லேருந்து வந்து ஸ்டார்ட் பண்ணி வச்சாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த வந்து சொல்கிறாங்க. எங்கே ஸ்டார்ட் ஆச்சு அது?
பிரபல தயாரிப்பாளர் தான் அப்படின்னு சொல்கிறீங்க. அந்த கொஸ்டினுக்குள்ளே ஒரு தயாரிப்பாளர் பேர் மறைஞ்சிருக்கு. அந்த தயாரிப்பாளர் யாருன்னு நீங்களே சொல்லுங்கள்.
நானே சொல்லிடலாமா?
ஆ சொல்லுங்கள், உங்கள் மனசில் என்ன இருக்குன்னு அப்போ தானே எனக்கு பதில் சொல்ல முடியும்.
அதே ஓகே, விஜயை வச்சு படம் பண்ண தயாரிப்பாளர் திரு தானு அவர்கள் தான் துப்பாக்கி திரைப்படத்திலேருந்து இந்த வசூல் கலெக்ஷனை வந்து வெளியிடுறது அப்படிங்கிறத வந்து ஸ்டார்ட் பண்ணி வச்சார் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு அந்த காலகட்டத்தில் அப்படிங்கிற மாதிரி. இன்னொன்று, பெரிய நடிகர்களோட படம் வந்து ஃபெஸ்டிவல் டைமில் ரிலீஸ் ஆகுறது அப்படிங்கிறது இன்னும் கூடுதல் கலெக்ஷன் கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு கல்ச்சருமே அது முன்னாலேருந்தே இருக்குது. பட் இந்த காலகட்டத்தில் அந்த டைமில் தான் அதிகமாச்சு அப்படின்ட்டு வந்து சொல்லப்படுது. இது உண்மையா எப்படி?
நான் ரெண்டாவது கேள்விக்கு முதல்ல பதில் சொல்லிடுறேன். அதாவது வந்து ஃபெஸ்டிவல் டைமில் பெரிய நடிகர் படம் ரிலீஸ் ஆனால் கண்டிப்பாக பண்டிகை மூடு, செலிப்ரேஷன் மூட், பொங்கலோ தீபாவளியோ ரம் ஜம்ஜானோ ரம்ஜானோ பக்ரீத்தோ விநாயகர் சதுர்த்தியோ இது என்ன பண்ணால் ஃபெஸ்டிவல் மூடில் இருப்பாங்க எல்லாருமே. ஃபெஸ்டிவல் மூடில் இருக்கும்போது பணத்தை கொண்டு போய் படம் பார்க்குறதுக்கு தான் பார்ப்பாங்க. ஏன்னா என்டர்டெயின்மெண்ட் மீடியாங்கிறது சினிமா, சினிமாவில் தான் பணத்தை கொண்டு போய் போடுவாங்க. நம்ம சந்தோஷமாக இருக்கணும், ஃபேமிலியோடு போகணுன்னா என்ன பண்ணுவோம், ஒரு பீச்சுக்கு போவோம், ஒரு பார்க்குக்கு போவோம், இல்லைன்னா ஒரு மாலில் போய் சுற்றி பார்ப்போம். இதே மாதிரி ஒரு ஒரு ரெண்டரை மணி நேரம் மூணு மணி நேரம் ஜாலியாக ஒரு பொழுதுபோக்காக உட்காந்து பாப்கார்ன் வாங்கி சாப்பிட்டு ஒரு ஜூஸ் வாங்கி குடிச்சு ஒரு ஃபேமிலியோடு போகணுன்னா சினிமாவுக்கு போகிறாங்க போகிறாங்கல்ல, அதாவது ஸ்ட்ரெஸ் பஸ்டர், புரியுதா உங்களுக்கு? அப்போ என்டர்டெயின்மெண்ட் மீடியாவுக்கு தான் போவாங்க, பொழுதுபோக்கு. அதாவது பண்டிகை நாளில் அதாவது வந்து கொண்டாட்டங்கள் ஜாஸ்தியாக இருக்கும், செலவு பண்ணுறது வந்து உங்களுக்கு தோணாது, இவ்வளோ செலவு பண்ணுறோம் அவ்வளோ செலவு பண்ணுறோன்னு தோணாது, பணத்தை எடுத்து செலவு பண்ணுவாங்க. இதே ஒரு மாத கடைசியில் நீங்கள் ரிலீஸ் பண்ணிங்கன்னா ஒரு குடும்பத்தலைவன் நினைப்பான், ஓ நம்ம கையிலே இப்போ ஒரு மூவாயிரம் ரூபா தான் இருக்குது, இதுக்குள்ளே வந்து அடுத்த மாதம் பால், முதல் சம்பளம் வரது மூணாந்தேதி ஆகும், அதுக்குள்ளே பால் வாங்கணும், அரிசி வாங்கணும், அது வாங்கணும், இது வாங்கணும், பொண்டாட்டி சொல்லுவா படத்துக்கு போகலாமான்னு, இரு இரு மாதம் பிறக்கட்டும் அப்படின்வான். அதெல்லாம் வந்து டைம், அந்த டைம் வந்து நல்ல நல்ல டைம் தான். ஓகே, இது ரெண்டாவது கேள்விக்கு பதில். இப்போ முதல் கேள்விக்கு பதிலுக்கு வருவோம். முதல் கேள்விக்கு பதில் என்னென்னா, இப்போ தானு சார் மாதிரி ப்ரொடியூசர்லாம் நீங்கள் வந்து இப்போ நிறையா கார்ப்பரேட் ப்ரொடியூசர்ஸ் வந்துட்டாங்க, நிறையா முகம் தெரியாத ப்ரொடியூசர்ஸ்லாம் வந்துட்டாங்க, புரியுதா உங்களுக்கு? நிறைய பேரை சொல்லிக்கிட்டே போகலாம். நம்ம யாரையும் கோடிட்டு காட்டி புண்படுத்த வேண்டாம், யாரையும் கோடிட்டு காட்டி அவங்களுடைய மனஸ்தாபத்துக்கு நம்ம ஆக வேண்டாம். அதாவது வந்து தானு சாரை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு அம் ஐம்பது ஆண்டு காலமாக அந்த சினிமாவில் ஒரு சாதாரணமான டிஸ்ட்ரிபியூட்டராக இருந்து தொடர்ந்து அவர் பயணித்து தயாரிப்பாளராக மாறி யாருன்ற மாதிரி சின்ன சின்ன படங்கள்லாம் எடுத்து ஒவ்வொரு கா காலகட்டமாக ஸ்டெப் பை ஸ்டெப் எடுத்து சினிமா எடுத்துகிட்டு வர்றார். நல்ல படங்கள், தரமான படங்கள் கொடுத்துட்டு வர்றார். வி கிரியேஷனுங்கிற பேரில் ஆளவந்தான் வந்தபோது அவருக்கு ஒரு சின்ன சர்க்கிள் ஏற்பட்டுச்சு, சின்ன நெருக்கடி ஏற்பட்டுச்சு, சின்ன பிரச்சனைகள்லாம் இருந்துச்சு. அடுத்து தயாரிப்பு தொடர முடியுமா அப்படின்லாம் இருக்கும்போது அந்த ஸ்ட்ரகிளையும் மீறி இன்னைக்கு வந்து ஒரு சூப்பர் ப்ரொடியூசராக தமிழ் இண்டஸ்ட்ரியில் நம்பர் ஒன் ப்ரொடியூசர், ஒரு ஜென்யூன் அண்ட் நேர்மையான நல்ல படங்கள், அதாவது இதில் ரொம்ப முக்கியம்னா தரமான நல்ல படங்கள், ஏதோ வந்து அடல்ட் கண்டென்ட் படம், அந்த படம் இதை எடுத்தாங்க அதை கொடுத்தாங்க, ஒரு படம் தோற்று போச்சுங்கிறதுக்காண்டி ஒரு குத்து சாங் வச்சு எடுத்தாங்க, அந்த மாதிரிலாம் இல்லாமல் தரமான படங்களை கொடுத்துக்கிட்டு இருக்கிற தரமான தயாரிப்பாளர், அதுவும் சினிமா தெரிஞ்ச தயாரிப்பாளர். அவர் இப்படிலாம் செஞ்சிருக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. புரியுதா உங்களுக்கு? அவர் இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க, வாய்ப்பே கிடையாது, செய்யவும் மாட்டார். அதாவது வந்து பப்ளிசிட்டி ஸ்டென்ட்டுன்னா அவருக்கு என்ன பண்ணணும்னு தெரியல. அதாவது வந்து அது என்ன சொல்கிறது, ஃப்ளைட்டில் வந்து அறிவிப்பு பண்ணுவார், புரியுதா உங்களுக்கு? அந்த மாதிரி பெரிய பெரிய பிரம்மாண்டங்களை பண்ணுவார். ஆனால் இந்த மாதிரிலாம் அவர் செய்ய மாட்டார். இதெல்லாம் வந்து எப்படின்னா பிற்காலத்தில் டெவலப் ஆயிடுச்சு. ஒரு ஸ்டேஜுக்கு மேலே நடிகனுடைய புகழ், நடிகனை வந்து இதுக்கு இன்னொரு பாயிண்ட்டு, நடிகனை என்னைக்கு ரசிகன் கொண்டாட ஆரம்பித்தானோ அன்னைக்கு இந்த பிரச்சனையெல்லாம் வர ஆரம்பிச்சிச்சு. முதல்ல வந்து ரசிகர்கள் வந்து நடிகர்கள் நடிகர்களை கொண்டாடுறதை நிறுத்தணும். நடிகர்கள் கோடியில் கார் வாங்கிட்டு பென்ஸ் கார் கா கோடியில் காசு வாங்கிட்டு பென்ஸ் கார்லேயும் ஆடி கார்லேயும் பெரிய ஆடம்பரமான பங்களாலையும் சுவிட்சர்லாந்துலேயும் நியூசிலாண்ட்லேயும் டர்க்கிலையும் ஹாலிடே செலிப்ரேட் பண்ணிட்டு ஜாலியாக இருந்துக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் ஏன் அவங்க அவங்க அவங்களுக்கு இவ்வளோ அன்பு காட்டி இவ்வளோ பாசம் காட்டி அவங்க வந்து வேஷம் போடுறாங்க? நான் சொல்கிறது படத்தில் வேஷம் போட்டு அவங்க வந்து நடிச்சுட்டு போகிறாங்க, காசு வாங்கிட்டு போகிறாங்க. அவங்க மேலே நீங்கள் ஏன் இவ்வளோ ஆசையும் பாசமும் காட்டுறீங்க, அதையும் வெறித்தனமாக கொண்டு போய் காட்டுறீங்க. அப்போ வெறித்தனமாக எதுக்கு காட்டணும்? நடிகர்கள் மேலே எதுக்கு வெறித்தனமாக காட்டணும்? என்ன அவசியம் இருக்குது? முதல்ல ரசிகர்கள் வந்து திருந்தணும். என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் கேட்டிங்கன்னா நடிகர்கள் மேலே வெறித்தனமாக காட்டுற பாசம் இருக்குது பார்த்தீங்களா, அதை முதல்ல ரசிகர்கள் மாற்றணும். படத்தை பார்க்கட்டும், ரசிக்கட்டும், விசில் அடிக்கட்டும், நான் முன்னாடியே சொன்ன மாதிரி க கை தட்டட்டும், சந்தோஷமாக என்ஜாய் பண்ணட்டும், நல்லா இருந்தால் நல்லா இருக்குன்னு சொல்லட்டும், நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைன்னு சொல்லட்டும். அந்த லிமிட்டோட ரசிகர்கள் இருந்துக்கிட்டோம். அதுக்கு மேலே ஒரு படி தாண்டி வரும்போது அந்த பிரச்சனையெல்லாம்.
ஓகே, அப்போ எங்கே ஸ்டார்ட் ஆச்சு இது? இந்த கலெக்ஷன் ரிப்போர்ட்டு போஸ்டர்ஸ் ரிலீஸ் பண்ணி அது மூலியமாக மக்களுக்கு.
சார், இது சிலதெல்லாம் வந்து நதி மூலம் ரிஷி மூலம் பார்க்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, தெரியுமா உங்களுக்கு? நதி மூலம்னா என்ன தெரியுமா? ஒரு காட்டாறு மாதிரி ஒரு வெள்ளம் ஓடிக்கிட்டு இருக்கும் ஒரு நதி, அதனுடைய மூலம் ஆர்ஜினை போய் பார்த்தீங்கன்னா அது வந்து கொஞ்சம் இத்தினூண்டு சொட்டு சொட்டாக வந்துக்கிட்டு இருக்கும் தண்ணி. அதை பார்த்தீங்கன்னா இதுவாக இப்படி காட்டாராக வந்து வந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு உங்களுக்கு டவுட் வரும். இந்த இத்தினூண்டு தண்ணியாக வந்து ஒரு சின்ன பைப்பை திருவி விட்டதோட கம்மியாக தண்ணி வந்துட்டு இருக்கும், இதுவாக இப்படி காட்டாராக கொட்டுதுன்னு சொல்லி உங்களுக்கு கேள்வி வரும். அதே மாதிரி ரிஷி மூலம் பார்க்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ரிஷி மூலம் ஏன் பார்க்கக்கூடாதுன்னா, இன்னைக்கு ரிஷியாக இருப்பார் எழுபத்தஞ்சு வயசில், புரியுதா உங்களுக்கு? நிறைய பேர் அப்படி இருக்காங்க, புரியுதா உங்களுக்கு? எல்லாருமே அப்படிதான். அப்போ ரிஷியாக இருக்கிறவங்க க க கையில் வந்து கவச குண்டலமோ உத்திராட்ச கொட்டையும் போட்டுக்கிட்டு காய் வேட்டியும் கட்டிக்கிட்டு நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க, நல்ல விஷயங்கள் சொல்லுவாங்க, அவங்களோட வாழ்க்கை அனுபவங்கள் சொல்லுவாங்க. அதை நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அந்த ஆளுடைய மூல மூலம் மீன்ஸ் ஆர்ஜின். ஆர்ஜினை போய் பார்த்தீங்கன்னா அந்த பதினெட்டு வயசில் அவன் என்ன பண்ணான், இருபது வயசில் என்ன பண்ணான், ரவுடித்தனம் பண்ணானா, சோக்காளியாக இருந்தானா, என்னென்ன பண்ணான், பித்தலாட்டம் பண்ணானா, கள்ளக்கடத்தல் பண்ணானா, கஞ்சா கடத்தினானா, எதுவுமே உங்களுக்கு தெரியாது. அந்த ஆர்ஜின் அதை போய் பார்க்கக்கூடாது, அது சொல்லுவாங்க. அது மாதிரி இது வந்து எங்கே ஆரம்பிச்சதுங்கிறது மையப்புள்ளி அப்படிங்கிறத விட்டுட்டு இது ஆரம்பிச்சிருச்சு, இப்போ வந்து இதை முடிச்சு வைங்கன்னு சொல்கிறேன், அவ்வளோதான்.
ஓகே, அப்படி எப்படி பார்த்தாலும் இந்த ரிப்போர்ட்டு கலெக்ஷன் என்ன அப்படிங்கிறது வெளியிடுறது அப்படிங்கிறது தயாரிப்பாளர்களுக்கு ஆரோக்கியம் இல்லாத விஷயம்னு எடுத்துக்கலாமா ஓவராலாக பார்க்கும்போது?
இவ்வளோ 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 நேரம் அதுதான் நான் சொன்னேன். நான் நடிகர்களுக்கு அவசியமே இல்லைன்னு சொன்னேனே.
ஓகே, நடிகர்களுக்கு தயாரிப்பாளர்களுக்கு
தயாரிப்பாளர்களுக்கு ஆரோக்கியம் கிடையாது, நடிகர்களுக்கு அவசியம் கிடையாது, ரசிகர்களுக்கு அவசியம் கிடையாது, வேற யாருக்கும் சினிமா தொடர்புல அந்த த தயாரிப்பு துறை அந்த தயாரிப்பில் தொடர்பு சார், ஒரு லைட்மேனுக்கும் இந்த கலெக்ஷனுக்கும் என்ன சார் சம்மந்தம்? அதனால் யாருக்குமே தொடர்பு கிடையாது. ஒரு ப்ரொடக்ஷன் பாய்க்கும் அந்த லா இப்போ தயாரிப்பாளரோட லாப நஷ்டங்களுக்கும் என்ன சம்மந்தம்? நீ பங்கு போட்டுக்க போறியா? பங்கு போட்டுக்க போறியா? அப்போ கேளு. நீ நடிகன் பங்கு போட்டு போறியா? நான் கொடுத்துறேன் திருப்பி வாங்கன்னு கூப்பிட போறியா? எந்த நடிகனாவது அப்படி திருப்பி கொடுத்துருக்கானா? அது சரித்திரமே கிடையாது. புரியுதா உங்களுக்கு? ரஜினிகாந்த் வந்து பாபா படம் ஓடாத போது பணத்தை திருப்பி கொடுத்தார் நிறைய பேருக்கு, டிஸ்ட்ரிபியூட்டர் கூப்பிட்டு. அது ஏன் அப்படின்னா அவர் திட்டுறதை திட்டுறதை விட தாங்கிக்க மாட்டார், சென்சிட்டிவான ஆள். புரியுதா உங்களுக்கு? எல்லாரும் தலை தலப்பா கட்டிட்டு கிளம்பி வந்துட்டாங்க எல்லா டிஸ்ட்ரிபியூட்டரும். என்ன என்னன்னு பாத்திர பாரு, இப்போ பாபா படத்தை கொடுத்துட்டு என்ன படம் இது அப்படின்னு வந்துட்டாங்க. உடனே ரஜினிகாந்த் சென்சிட்டிவ் பர்சன், லைட்டாக திட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, படப்பட படப்படன்னு அவர் கையெல்லாம் உதற ஆரம்பிச்சிடும், டென்ஷன் ஆயிரும், வேர்த்து விட ஆரம்பிச்சிடும். அவர் வந்து ஐயோ என்ன பிரச்சனை இதெல்லாம் கூப்பிட்டு கொடுத்துருங்க அப்படின்னு பெரிய பெரிய தயாரிப்பாளர் அன்னைக்கு இருந்தாங்க, அவங்களையெல்லாம் கூப்பிட்டு இதை செட்டில் பண்ணி முடிச்சிருங்கன்னு அவரே பணத்தை கொடுத்துட்டு ஒதுங்கிட்டார்.
பாபா படத்துக்கு அவரே தானே தயாரிப்பாளர்.
ஆமாம், அவரே தயாரிப்பாளராக இருந்தாலும் இன்னொரு விஷயமும் சொல்கிறேன் கேளுங்க. ஒரு டிஸ்ட்ரிபியூஷன் இப்போ ஒரு சிஸ்டம் இருக்குது. இப்போ எல்லா படமே டிஸ்ட்ரிபியூஷனுங்கிற பேசிஸில் தான் வாங்குறாங்க.
டிஸ்ட்ரிபியூஷன்னா என்னென்னா தயாரிப்பாளருக்கு ஒரு டெபாசிட் கொடுத்துருவாங்க, ஒரு அமௌண்ட்டு. அதுக்கப்புறம் அது ஓடிச்சுன்னா அந்த வர லாபத்தில் டிஸ்ட்ரிபியூட்டருக்கு ஒரு ஷேரு, ப்ரொடியூசருக்கு ஒரு ஷேர். இதுதான் டிஸ்ட்ரிபியூஷன். முன்னைய காலத்தில் எப்படி இருந்துச்சு, முந்தைய காலத்தில் எப்படி இருந்துச்சுன்னா, அதாவது வந்து தயாரிப்பாளர் வந்து அவுட்ரேட்டுங்கிற பேசிஸில் கொடுத்துருவார் படத்தை. அதாவது பத்து லட்சம்னா பத்து லட்சம் வாங்கினா அந்த டிஸ்ட்ரிபியூட்டருக்கு அதுக்கும் சம்மந்தம் இல்லை. டிஸ்ட்ரிபியூட்டருக்கு லாபமாக இருந்தாலும் சம்மந்தம் இல்லை. டிஸ்ட்ரிபியூட்டர் வந்து ஒரு கோடி ரூபா சம்பாரிச்சாலும் தயாரிப்பாளருக்கு திருப்பி தர வேண்டாம். டிஸ்ட்ரிபியூட்டருக்கு பத்து லட்சமே நஷ்டமானாலும் தயாரிப்பாளர் திருப்பி திருப்பி தர வேண்டாம். அது பேர் தான் அவுட்ரேட். புரியுதா உங்களுக்கு? அதுக்கப்புறம் எம்ஜின்னு ஒரு டேர்ம்ஸ் வந்துச்சு. எம்ஜிங்கிறது மினிமம் கேரண்டி. மினிமம் கேரண்டி என்னென்னா, ஒரு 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 அமௌண்ட் வந்து இப்போ உங்கள் படத்து மேலே உங்களுக்கு ரொம்ப நம்பிக்கை இருக்கும். அப்போ நீங்கள் சொல்லுவீங்க அவுட்ரேட் கொடுக்கல, நான் எம்ஜி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லுவீங்க. எம்ஜினா அதாவது வந்து ஒரு ஒரு அவுட்ரேட்டில் ஒரு படத்துக்கு இருபது லட்சம் கொடுத்துட்டு மொத்தமாக முடிச்சுட்டு போவாங்க. எம்ஜின்னும் போது நாங்கள் வந்து பத்து லட்சம் தரோம், மீதி பணம் இருபது லட்சத்துக்கு வர வேண்டியதை பத்து லட்சத்தை வாங்கிட்டு ஓகே எம்ஜி போடுங்க. தயாரிப்பாளர் படத்து மேலே நம்பிக்கை இருக்கும், எம்ஜி போடுங்கன்னும் போது படம் நல்லா ஓடிடுச்சுன்னா அதே மாதிரி டிஸ்ட்ரிபியூட்டர் வந்து என்ன விலை சொன்னாலும் அதை வந்து அந்த தயாரிப்பாளர் சொல்கிற விலைக்கு டிஸ்ட்ரிபியூட்டர் வாங்கிக்குவார். ஒன்று அவர் வாங்கிக்குவார், இல்லைன்னா வேறு டிஸ்ட்ரிபியூட்டர் நம்ம விற்கலாம். இது பேர் தான் எம்ஜி. புரியுதா? மினிமம் கேரண்டி அமௌண்ட்டை வாங்கிக்கிறது. புரியுதா உங்களுக்கு? இதுதான். அது நஷ்டப்பட்டுச்சுன்னா அவங்க திருப்பி கேட்கக்கூடாது. இந்த மாதிரி நிறைய சிஸ்டம்ஸ்லாம் இருந்துச்சு. அந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் ரஜினியாக இருந்தாலும் அன்னைக்கு அந்த படம் பண்ணப்பட்டது எல்லாமே அவுட்ரேட் பிஸ்னஸ் தான் பண்ணாங்க, அவுட்ரேட் சேல் பண்ணாங்க. அப்போ டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் அந்த பணத்தை திருப்பி கொடுக்கறதுக்கு டிஸ்ட்ரிபியூட்டர்ஸே கேட்கறதுக்கு உரிமை கிடையாது. இன்னொன்று சொல்கிறேன் கேளுங்க, டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்க்கு பணத்தை திருப்பி கொடுத்து இந்த மாதிரி பணத்தை திருப்பி கொடுக்கறதுக்கு முன் உதாரணமாக இருந்தது ரஜினி தான். முன் உதாரணம் தப்பான முன் உதாரணமாக இருந்தது ரஜினி தான். அதாவது வந்து அப் இதை வந்து டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் என்ன ஆச்சு, ரஜினியே திருப்பி கொடுத்துட்டாரு நீ கொடு, ரஜினியே திருப்பி கொடுத்தாரு நீ கொடு அப்படின்னு எல்லாத்தையும் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இது ஒரு தப்பான முன் உதாரணம், கொடுத்துருக்க கூடாதுங்கிறது தான் ஒரு தயாரிப்பாளராக என்னுடைய கருத்து.
நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.